வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே வேலையை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 7951 பணியிடங்களை விண்ணப்பிக்கிறதுக்கு 29ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான கடைசி டேட்டு. ஸோ இதில் முழுமையாக நம்ம எப்படி விண்ணப்பிக்கணும், ஸோ என்னென்ன போஸ்டிங் அப்படின்ட்டு A to Z பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இந்த மாதிரி வேலை சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அரசு வேலை, தனியார் வேலை அப்படின்னு அதுக்கான ரிசல்ட்டையும் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை எப்பயுமே வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்திய ரயில்வே இளநிலை பொறியியல் பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதில் மொத்தம் 7951 காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை தலைமையிடமாக கொண்ட தென்னரக ரயில்வே துறையில் வந்து பார்த்திங்கன்னா 652 பணியிடங்கள் இதன் மூலம் நிரப்பப்பட உள்ளது. நிரப்பப்படும் பதவின்னு பார்த்திங்கன்னா junior engineer, department material superintendent, chemical material assistant, chemical supervisor research, material supervisor research. கல்வி சம்மந்தப்பட்ட பிரிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ அல்லது டிகிரி படித்திருக்க வேண்டும். இன்ஜினியரிங் படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இன்ஜினியரிங் முடிச்சிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா 18 வயசு முடிஞ்சிருக்கணும். அதாவது 0.11/2025 அன்று 18 வயசு முதல் நிரம்பி இருக்குன்னு இருக்காங்க. அதிகபட்ச ஏஜ் வரம்பு 36 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகள், எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகள் வந்து வயது வரம்பு தளர்வு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஊதியம்னு பார்த்தீங்கன்னா 35,000த்துலேருந்து சம்பளத்தை பொறுத்தளவுக்கு 44,900 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது 45 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை இரண்டு நிலைகளில் தேர்வு நடத்தப்படும். முதல் நிலை கணினி வழி தேர்வு, தகுதி பெற்றவர்கள் இரண்டாம் நிலை தேர்வுக்கு அனுமதிப்பார்கள். இரண்டாம் நிலை தேர்வு மூலம் பணியிடங்கள் தகுதியானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை, இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் https://ww.rrbcchennai.gov. என்ற இணையதளத்தை பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட்டு 29/8/2024 அன்றைக்குள்ளே விண்ணப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து 2 நாட்கள் தான் இருக்குது. ஸோ விண்ணப்பிக்க கட்டணம் 500 வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மற்றும் பெண்களுக்கு வந்து 250 ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா https://ww.rrbchennai.gov.in என்ற இணையதளத்தில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் டைம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ யாரெல்லாம் அந்த ரயில்வே போஸ்டிங்க்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.